எதிர்கொள்கிறோம். உங்களுடைய அன்பு வருகை நாங்கள் என்றைக்கும் கடமைப்பட்டவர்கள். உங்களுடைய அவர்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய அத்துணை கழக நண்பர்களுக்கும் அன்பான வரவேற்பை நாங்கள் கொடுப்பதிலே காத்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய மதிப்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய முன்னாள் அமைச்சர், மக்கள் நல நாயகராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் நலப்பணியிலே சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பொதுநல நாயகராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் கௌரவத்துக்கும் பாராட்டுக்கும் போற்றுதலுக்கும் உரியவர். அவருடைய பணி தொடர வேண்டும். எவ்வளவோ அலுவல்களுக்கு இடையிலே நம்முடைய விழாக்குழுவினுடைய அன்பு அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய அண்ணன் அவர்கள் இந்த வள்ளிக்கும்மியினுடைய அரங்கேற்றத்தை வள்ளிக்கும்மியனுடைய அண்ணன் அவர்களுக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் சால்வை அணிவித்து மதிப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது வள்ளிக்கும்மியினுடைய அரங்கேற்றத்திற்கு வந்து பொன்னான வருகையை தந்து அன்பு வாழ்த்துறையை எவ்வளவோ அலுவல்களுக்கிடையிலே வள்ளிக்கும்மியினுடைய அரங்கேற்றத்துக்கு நம்முடைய அண்ணன் அவர்கள் வள்ளிக்கும்மியினுடைய அரங்கேற்ற விழாவிற்கு வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். மேகா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு சேர்க்கின்றார்கள்.
சிறப்பு வாய்ந்த நம்முடைய தொண்டாமுத்தூர் குளத்துப்பாளையம் பகுதியிலே ஒரு அற்புதமான ஸ்ரீ கந்தவேலன் கிராமிய குழுவினரின் வள்ளி கும்மி அரங்கேற்ற விழா நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஊர் பொதுமக்களுக்கும், குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கும் இங்கே அது முன்னாடி எனக்கு தெரியாது, பரவாயில்ல, அவ்வளவுதான் பேச முடியும். இல்லை, அது அப்படியே ஸ்டேஜே அப்படித்தான். சரி, பரவாயில்ல. அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வந்து அருளாசி வழங்கி சென்றிருக்கக்கூடிய தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் ஐயா அவர்களுக்கும், அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெரியோர்களுக்கும், என்னுடன் வருகின்றிருக்கக்கூடிய அத்தனை பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், ஊர் பொதுமக்களுக்கும், இந்த கமிட்டிக்கு வருகின்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றக்கூடிய சேர்மன் உட்பட, அதே போல இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ கந்தவேலன் கிராமிய குழுவை சேர்ந்த அத்தனை சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு முன்னால் ஆசிரியர் ஜோதிமணி சென்னியப்பன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா பாத்தீங்கன்னா நிறைய கிராமத்துல போய் இந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஆரம்பித்து இந்த கலையெல்லாம் மறைந்து விட்டது. மீண்டும் அந்த கலையை கிராமத்துக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, என்னை சந்திக்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி வந்தாங்க. நம்ம சகோதரி தான் வந்தாங்க. இப்படி வந்து நம்ம குளத்துப்பாளையத்துல இதெல்லாம் பண்ண போறேன்னு சொன்னாங்க. கண்டிப்பா நம்ம தொண்டாமுத்தூர்ல குறிப்பா எல்லா ஊர்லயும் இது ஆரம்பிச்சு நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. உங்க ஊர்லயும் பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவங்க நம்ம சகோதரி இந்திராணி உட்பட அத்தனை சகோதரிகள் தான். எல்லாத்துக்கும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பதான் சொன்னேன், சரி உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லி போட்டு அவங்க கேட்ட உதவிகளை மேக்சிமம் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம். அது என்றைக்கும் நீங்கள் என்ற என்னுடைய சகோதரிகள் கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி வந்து பார்க்கும்போது மிக எழுச்சியாக இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்டாமுத்தூர்ல மட்டும் மேக்சிமம் எல்லா கிராமத்திலும் இது வந்துருச்சு. விடுபட்ட கிராமங்களையும் கண்டிப்பா நடத்துறதுக்கு இதே போல நாங்கள் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் இப்ப எப்படி உங்களுக்கு செஞ்சோமோ அதே போல் செய்வோம் என்று சொல்லி, என்றைக்கும் தொண்டாமுத்தூர் தொகுதியை பொறுத்தவரைக்கும் ஜாதி சமுதாய வேறுபாடு, கட்சி வேறுபாடு இல்லாமல் நான் என்றைக்கும் உங்கள் சகோதரன். அது எந்த நிகழ்ச்சி வந்தாலும் நான் உங்களுக்கு இதே போல உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி அனைவருக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடியரசு தினம், முக்கியமான தினம். குடியரசு தின வாழ்த்துக்களை கூறி, புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி இந்த நிகழ்ச்சி உடனே ஆரம்பிக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள். எனக்கு நிறைய நிகழ்ச்சி இருக்காது, எப்பவுமே கூட கொஞ்சம் டான்ஸ் வந்து ஆடுவோம். இன்னைக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க நீங்க சிறப்பான முறையில இந்த சிறப்பான முறையில கண்டிப்பா கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன். எனக்கு அடுத்து நிறைய நிகழ்ச்சி இருக்கு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண ராஜேந்திரன் அவர்களுக்கும் நேகா ராஜேந்திரன் அவர்களுக்கும் உட்பட அத்தனை கிராம பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
முதல் முதல்ல வந்து இவர் தான் அண்ணா தான் துவக்கி வச்சாரு கொங்கு திருப்பதி கோயில்ல வந்துங்க. நாமும் இதே ஸ்ரீ கந்தவேலன் கிராமிய கலைக்குழு அரங்கேற்றத்துக்கும் அண்ணன் தான் ஃபர்ஸ்ட் வந்தாரு. அவருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டுடலாமா?
வாங்கண்ணா வாங்க, ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறோம்.
எது வேணும் போடுங்க, ஸ்லோவாக ஸ்டெப் போடுங்க.